அலசம் இல்லா தண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹானாவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரொருளால் அவனை மாத்திரம் வணங்கி வழிபடுவதற்காக இந்த ஆலயத்தை இறை இல்லத்தை நான் இன்று ஏற்படுத்தியிருக்கிறோம் இந்த நாட்டிலும் உலகம் முழுவதும் அல்லாஹ்வை வணங்குவதற்காக ஏராளமான பள்ளிவாசல்கள் இறை இல்லங்கள் இருக்கின்றன இந்த இறை இல்லங்களை பொறுத்தவரை அது எதற்காக இந்த மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்டுள்ளது அந்த இறை இல்லங்களை அல்லாஹுடைய ஆலயங்களை பள்ளிவாசலை எவ்வாறு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விவரங்களை இந்த சமுதாய மக்கள் முழு அளவுக்கு அறியாமல் இருக்கிறார்கள் அதிகபட்சமாக பள்ளிவாசல்களில தொழுகைகள் மாத்திரம் நடைபெறும் அதோடு முஸ்லிம்களுக்கும் பள்ளிவாசலுக்கும் உள்ள உறவு முற்றுப்பெற்று விடுவதை நாம் பார்க்கிறோம் இன்னும் சில பகுதிகளிலே அல்லாஹ்வை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட பள்ளி மாசல்களிலே அல்லாக அல்லாதவர்களை வணங்கக்கூடிய அவர்களை அழைக்கக்கூடிய அல்லாஹ் அல்லாதவர்களை புகழ்ந்து பாடக்கூடிய சடங்குகளை எல்லாம் பள்ளி வைத்து நடத்துகிற காட்சியும் நாம் பார்க்கிறோம் அப்ப இந்த பள்ளி எதற்காக அதுல என்ன செய்ய வேண்டும் அதைத்தான் நாம் இன்றைய தினத்திலே தெளிவாக அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். பள்ளிவாசலை பொறுத்தவரை முதல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பள்ளிவாசல்கள் எதற்காக என்பதை சொல்லும் பொழுது ல மஸ்ஜிதுன் உஸ்ஸீஸாலத் தக்வா மின் அவ்வல் யௌமின் அஹக்கு அன் தக்குமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறார் எந்த பள்ளிவாசல் அல்லாஹுடைய தக்வா என்ற இரையச்சத்தின் அடிப்படையில் நிறுவப்பட்டிருக்கிறதோ அந்த பள்ளிவாசல் தான் நீ போய் நின்று வணங்குவதற்கு தகுதியானது ஏற்றது என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்ப ஒரு பள்ளிவாசல் என்றால் அந்த கட்டிடத்தினுடைய ஆடம்பரமோ அதனுடைய கவர்ச்சியோ அதுல பதிக்கப்பட்டிருக்கிற விலை மதிப்பில்லாத வைர வைடூரியங்களோ அல்லது அங்கே பூசப்பட்டிருக்கிற வண்ண ஓவியங்களோ அதை வைத்து அல்லஹத்தில் எந்த மதிப்பும் கிடையாது பள்ளிவாசல்ல போய் நம்ம தொழுவதாக இருந்தால் எப்படிப்பட்ட பள்ளிவாசல்ல சொல்கிறான் அடித்தளம் அதனுடைய அஸ்திவாரம் தக்குவாவாக இருக்க வேண்டும் அல்லாஹனுடைய அச்சமாக இருக்க வேண்டும் இறை அச்சத்தை நம்ம மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்வது அதனுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் வேறு எந்த விதமான பெருமைக்கோ நாங்கள் அவ்வளோ பெரிய பள்ளி கட்டிட்டோம் சின்ன பள்ளி என்று காட்டுவதற்கோ இந்த பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்குமே ஆனால் அது தகுதியற்ற பள்ளிவாசல் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான் அப்ப இந்த பள்ளிவாசலை எழுப்பியவர்கள் இந்த பள்ளிவாசலுக்காக உதவியவர்கள் இந்த பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்கள் ஒவ்வொருவருமே இத தான் நம்ம செஞ்சிருக்கிறோம் வேறு நோக்கமும் இல்லை என்பதிலே தெளிவானவர்களாக இருக்க வேண்டும் வேறு ஏதாவது நோக்கங்கள் நமக்கு இருந்திருக்குமே இந்த நிமிடத்திலிருந்து நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும் இது உருவாக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹுவை பயப்படக்கூடிய சமுதாயத்தை உருவாக்குகிறது நம்ம உள்ளத்துல அல்லாஹுடைய அச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்வது என்பதை ஒரு நோக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அடுத்த அல்லாஹ் அதை வசனத்தில் சொல்லி காட்டுகிறார் பள்ளிவாசலை கட்டிட்டோம் தக்குவாய் என்ற கட்டி கட்டியிருக்கிறோம் அந்த கட்டின பள்ளி வாசலில் எப்படி அந்த பள்ளி வாசல்களை பராமரிக்க வேண்டும் கொள்ள வேண்டும் என்பதையும் சேர்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் ஷீகிரி ஜானுன் யுகைப்போன ஐஞத்த தகரு ஒல்லாவு இகைப்புள் முத்தகரின் அந்த பள்ளி வாசலில் இறையச்சத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பள்ளி வாசலில் சுத்தத்தை விரும்பக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ் வந்து சுத்தமாக இருக்கிறவர்களை தான் விரும்புகிறான் தூய்மையாக இருப்பவர்களைத்தான் விரும்புகிறான் என்று இந்த தக்குவாவுக்கு அடுத்தபடியாக அல்லா என்ன சொல்றான்னு இருக்கணும் பள்ளிவாசல் என்பது எப்போதுமே நம்முடைய வீடுகளை வைத்திருப்பதை விட பள்ளிவாசல சுத்தமா அழுக்கு இல்லாமல் ஒரு அருவறுப்பு படாமல் பார்த்தால் உள்ளே நுழைவதற்கு ஒரு அசூசை தோன்றாமல் நம்முடைய பள்ளிவாசல்களை பராமரிக்கணும் இதைத்தான் நான் விரும்புறேன் அல்லாவுடைய வீடு பள்ளிவாசல் என்பது அல்லாவுடைய வீடுன்னு வந்து விடுமையானால் நம்ம வீடுகளை எப்படி டெய்லி சுத்தப்படுத்துகிறோமோ அழகாக வைத்துக் கொள்கிறோமோ அதை விட அதிகமாக பள்ளியில கையாள வேண்டும் சொல்லி அடிப்படையாக வைத்துக் கொள்ள வேண்டும் தக்குவா அடிப்படை தக்குவாங்கிறது ஆன்மீக அடிப்படையில் உள்ள ஒரு விஷயம் வெளிப்படையாக உள்ள விஷயம் இருக்கு இல்லையா மனிதர்களுக்கு தொடர்புடைய விஷயம் அதை சொல்லும் பொழுது அல்ல என்ன சொல்றான்னு கேட்டா பள்ளி மாசல தூய்மையா வச்சுக்கிறீங்க சுத்தமா வச்சுக்கிறீங்க சுத்தமா தான் அல்ல நேசிக்கிறான் சில பள்ளி மாசல் உள்ள நுழைவதற்கே தொழுவரவனுக்கு என்ன இருக்கு அருவறுப்பாக இருக்கும் தூசி படிந்திருக்கும் ஒத்தடை படிந்திருக்கும் அதை ஒவ்வொரு ஒவ்வொரு தொழுகை நேரத்திலும் அதை தூய்மைப்படுத்த மாட்டார்கள் இது ஒரு சேவை மாதிரி பள்ளிவாசல்ல வந்து இதுக்குன்னு ஆள் போட்டு செய்தால் சரி வராது ஒவ்வொருத்தரும் வரும்பொழுதெல்லாம் பள்ளிவாசல் சுத்தமா இருக்கா சுத்தமாக இல்லாமல் நம்மளா எந்த அளவுக்கு என்ன செய்வோம் சுத்தமாக்கி வைப்போம் என்று அல்லா திருமலை பள்ளி வாசலை வீடு இது என்னுடைய ஆலயம் இது என்னை வணங்குவதற்காக கட்டப்பட்டது அதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று இரண்டாவது அல்ல வந்து வெளி சுத்தம் ஒண்ணு உள் சுத்தம் இரண்டாவதாக அல்லா சொல்றா வெளி சுத்தமாகவும் இருக்க வேண்டும் அந்த பள்ளி வாசல் இதை நம்ம கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் அடுத்து நம்ம இன்றைக்கு பார்க்கணும் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள் வெளியில ஒரு வேலைக்கு போகும் பொழுது ஒரு அதிகாரிகளை சந்திக்கும் பொழுது ஒரு முக்கியமான விருந்துக்கு போகும் பொழுது எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கிற ஆடையில நல்ல ஆடை அணிஞ்சு ஸ்டைலா போவாங்க நம்ம பார்க்கிறோம் நல்ல எது இருக்கிறதுல எந்த ஆடை அணிந்தால் நமக்கு நல்லா இருக்குமோ அது மாதிரி தேர்வு செய்து போகக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கணும் அதே சகோதரர்கள் பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது இருக்கிறதுல ரொம்ப மோசமான ஒரு ஆடை எதுவாக இருக்குமோ அதை அணிந்து கொண்டெல்லாம் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வருகிற காட்சியை பார்க்கிறோம் ஆனா அல்லாஹ் குரான் என்ன சொல்றான் கேட்டா ஹுது சீனத்துக்கும் இந்த குள்ளி மசிதின் ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு நீங்கள் போகும் பொழுதும் நல்ல அலங்காரத்தோடு போங்க நல்லா போங்க இருக்கிற ஸ்டைலா வரணும் நம்மள்ட்ட இருக்கிற ஆடு பள்ளிவாசலுக்கு தானே போறோம் சொல்லி அல்லாஹ் பார்க்க போகும் அதிகாரியை பார்க்க போகும்போது எப்படி போவோம் அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரெஸ் ஓட போனா தான் அந்த அதிகாரி மதிப்பான்னு நம்ம நினைக்கிறோம் அப்ப அல்லாவிடத்துல வந்து நிற்கும் பொழுது அதுக்காக புதுசா ட்ரெஸ் எடுக்கணும்னு அர்த்தம் கிடையாது நம்மிடத்தில் இருப்பதுல எது நல்ல ஆடைகளாக இருக்கிறதோ அந்த மாதிரியான ஆடைகளை அணிந்து கொண்டுதான் பள்ளிவாசலுக்கு வருவது முறை பள்ளிவாசலுக்கு வரும்போது பள்ளிவாசலுக்கு வரும்போது நல்ல நம்மிடத்தில் அழகான முறையில் அணிந்து கொண்டு இது அல்லாஹ் குரான் போடக்கூடிய கட்டளை இது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க சாதாரணமா என்ன செய்வாங்க வீட்டில் இருக்கிற மாதிரி வந்துடுற நம்ம பார்க்கணும் அல்லஹா அப்படி சொல்லவில்லை ஒவ்வொரு மசிதிலையும் ஒரு குறிப்பிட்ட மசித ஹராமுக்கு மட்டும் உள்ள சட்டம் இல்லை இது ஒவ்வொரு மசிதிலையும் நீங்கள் வந்து அலங்கு சீனத்தை நமக்கு தெரியும் நம்மளே பயன்படுத்தக்கூடிய ஒரு அரபு சொல்லுதான் இது ஜீனத்தாக வாங்க ஒவ்வொரு பள்ளி வாசல்லையும் ஜீனத்தை கடைபிடிங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான் மூலமாக இந்த ஒரு போதனையை சொல்கிறார் பள்ளி வாசலுக்கு வரக்கூடியவர்கள் சுத்தமாகவும் வர வேண்டும் பள்ளி சுத்தமாக வர வேண்டும் அழகாகவும் வர வேண்டும் நீட்டா வர்ணம் சொல்றோம் இல்லையா நம்ம அழக வரல இதுவும் அழகா இருக்காது பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நேரத்துல ரொம்ப நீட்டான முறையில் நீங்கள் வர வேண்டும் என்பதும் அல்லாஹுடைய கட்டளை இதையும் நம்ம பேணிக்குள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அடுத்ததாக அல்லாஹ் திருமறைய குரான்னு சொல்லி குருவானுல பள்ளிவாசலை பத்தி என்ன இருக்குதோ அவளை தான் நான் உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணாக சொல்லி கொண்டு இருக்கிறேன் அடுத்த அல்லாஹ் புள்ள அலமின்னு சொல்கிறான் இந்த பள்ளிவகலை பொறுத்த வரைக்கும் அகையும் உஜூஹக்கும் இந்த குள்ளி மஸ்ஜிதின் பொது ஊகு முகிலிசீனல் க பள்ளிவாசலுக்கு நீங்கள் வந்தால் உங்களுடைய கவனங்கள் அனைத்தையும் அல்லாஹை நோக்கி திருப்பி கொள்ளுங்கள் பள்ளிவாசலுக்கு வந்துட்டோமா நம்ம அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் இருக்கிறோம் அல்லாஹவுடைய பள்ளியில் இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய முன்னிலையில் அமர்ந்து இந்த என்ன நமக்கு வந்துடணும் பள்ளிவாசல் துலகிக்கின்னு வந்துடுறோம் அப்படி நோன்றது குசு குசுங்குறது கோல் சொல்வது புறம் பேசுறது இதெல்லாம் வந்து கவனத்தை திருப்பலைன்னு அர்த்தம் இது பள்ளிவாசல் என்கிற கவனம் எல்லா நேரத்திலும் நம்ம உள்ளத்தில் இருக்கணும்